ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே ஸ்பெஷலாக இன்றைக்கி மதியத்துக்கு வந்து லஞ்சுக்கு மட்டன் பிரியாணி தான் பண்ணியிருக்கிறேங்க. நல்லா இப்போ தம் உடச்சிட்டு இருக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாகவே வந்திருக்கு. நல்லா மட்டன் வந்து தனியாக வேக வச்சு போடுறதுனால நல்லா ஜூஸியாகவும் இருந்தது, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்தது. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் எடுத்துருக்கிறேங்க. இதுக்கு வந்து சீரக சம்பாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வறுத்தரைச்சி போட்டதுனால நல்லா கமகமான அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. எப்போவுமே நம்ம ச குழம்புக்காக இருந்தாலும் சரி, சாதத்துக்காக இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி அந்த மசாலாவை யூஸ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். மெயினாக ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எப்போ இந்த பேக்கெட் மசாலா வந்ததோ அன்றைக்கி தாங்க வியாதியே ஆரம்பமாச்சு. அந்த பேக்கெட் மசாலாவை மெயினாக அவாய்ட் பண்ணிவிட்டு எப்பயுமே வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வறுத்தரைச்சி போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு வந்து நான் மட்டனை வேக வச்சுக்க போகிறேன். இதில் தயிர் சேர்த்துறேன். தயிர் வந்து நல்லா அந்த சிக்கனை சாரி மட்டனை வந்து நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். நல்லா ஜூஸியாக வெந்து வருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு ஆட் பண்ணி ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். திரும்பவும் நம்மளுக்கு பிரியாணி வேகிறப்பையும் இந்த கறி நல்லாவே வெந்துடும். இப்போ வந்து நிறைய லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் எல்லாருமே தூக்கம் இல்லாமல் டேப்லெட்டை வந்து எடுத்தால் தான் தூக்கமே வரக்கூடிய நிலமை வந்திருக்குது. கேட்டால் ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம நின்று வந்து அதை ஃபேஸ் பண்ண கற்றுக்கணுங்க. நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ப்ராப்ளம் வந்து ஜாஸ்தி தான் ஆகும். அதை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய த இதை வந்து நம்மளுக்குள்ளேயே நம்ம வளர்த்துக்கணும். மெயினாக இதுக்கு போய் நம்மளுக்கு கவுன்சிலிங்கெல்லாம் கொடுக்குறாங்க. கவுன்சிலிங் கொடுத்தாலும் இதே தான் அவங்க சொல்லுவாங்க. முதல்ல நம்மளை நாமே ஸ்ட்ராங் படுத்திக்கணுங்க. இப்போ பிரியாணி மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சிருக்கிறேங்க. அதாவது பட்டை, சுருள் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசிப்பூ, அதுக்கப்புறமா கசகசா, மல்லி, சீரகம், சோம்பு எல்லாமே போட்டு நல்லா வ அரைச்சிருக்கிறேங்க. இப்போ தாளிக்கிறதுக்காக தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், முந்திரி பருப்பு. இப்போ ஃபஸ்ட்டு கடாயில் வந்து நான் ஆயிலும் நெய்யும் விட்டுருக்குறேங்க. எப்போவுமே பிரியாணிக்கு ரெண்டுமே விடணும். இப்போ இதில் பிரியாணி பொருள் எல்லாமே போட்டேன். முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய் போட்டாச்சு. அது பிரியாணி பொருள் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாசி பூ, கல்பாசி, பிரியாணி இலை போட்டிருக்கேன். இப்போ அந்த வெங்காயம் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ அந்த நம்ம அரைச்ச மசாலாவை வந்து நம்ம அப்படியே போட்டிருக்கிறோங்க. இப்போ இதில் தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு உப்பு போட்டுக்கலாங்க. அந்த கொஞ்சம் அந்த கலர் வந்து நம்மளுக்கு வெங்காயம் வந்து சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் பிரியாணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எதனால் அந்த மசாலா போட்டேன்னா, அந்த திண்டுக்கல் பிரியாணி ஸ்டைல் தாங்க. அவங்க வந்து முதல்ல வந்து அந்த மசாலாவை போடுவாங்க. அந்த கலர் வந்து நம்மளுக்கு ப்ரௌனிஷாக கிடைக்கும். அதுக்காக இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதுனால அந்த வாசம் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கு. நம்ம பிரியாணி பண்ணுறப்பயே அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ அந்த வெங்காயம் தான் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இது நல்லா வெந்து அந்த கலர் வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். இதில் வந்து மல்லித்தழை, புதினா தழை ஆட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ ஒரு முக்கால் பங்குக்கு வெங்காயம் பாருங்கள் நல்லாவே வெந்திருக்குது. இந்த அளவு வெந்ததுன்னா போதும். இப்போ மல்லித்தழையும் புதினா தழையும் சேர்த்திட்டு இப்போ தக்காளியை வந்து உள்ளே சேர்த்திக்கிறேன்.
இப்போ இதுக்கு தக்காளி போட்டு உப்பு சேர்த்துறேங்க. ஏன்னா ரெண்டுமே நம்மளுக்கு நல்லாவே வெந்து கொடுக்கணும். அதுக்காக இப்போ மட்டன் வெந்துருச்சு. இப்போ வெந்த மட்டனை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி கலக்கிற தண்ணியில் வந்து இந்த தண்ணியை விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு கிளாஸ் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த பாஸ்மதி ரைஸ் ரொம்ப பழசு. ஒவ்வொரு அரிசியுமே ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு ஒரு பிரியாணி அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் விட்டால் போதும். இப்போ எலுமிச்சம்பழம் விடுறேங்க. சில அரிசிக்கு வந்து நான் இப்போ மூணு மூணே கால் டம்ளர் நான் தண்ணி விட போகிறேன். இப்போ இதுலேயும் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணுறேன். எலுமிச்சம்பழமும் விட்டுருக்குறேங்க. டேஸ்ட்டு வந்து நல்லா அந்த அரிசியும் நம்மளுக்கு சாஃப்டாக வேகும். இப்போ இதுக்கு வந்து மூணே கால் கிளாஸ் நான் தண்ணி விட போகிறேன். இப்போ அந்த மட்டன் வேக வச்ச தண்ணி ரெண்டு கிளாஸ் இருந்தது. திரும்ப ஒரு ஒன்றே கால் கிளாஸ் தனியாக தான் எடுக்க போகிறேன். இப்போ வந்து அந்த பாஸ்மதி அரிசியை நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு ஊற வச்சு இப்போ இந்த மட்டன் வேக வச்ச தண்ணியே ஊற்றிக்கிறேங்க. சிக்கன் பிரியாணியோட எப்பயுமே மட்டன் பிரியாணி டேஸ்ட் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் எப்பயுமே நம்ம கம்மியாக விடணும். ஏன்னா அந்த மட்டன் அந்த கொழுப்புலேருந்து நம்மளுக்கு எண்ணெய் கொஞ்சம் வரும். அதனால் எப்பயுமே நான் மட்டன் பிரியாணினா எண்ணெய் அந்த நெய் கொஞ்சம் கம்மியாக தான் விடுவேன். இப்போ நல்லா அந்த தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இப்போ அரிசியும் போட்டுட்டேன். இது ஒரு நல்லா முக்கால் பங்கு வேகட்டும். நல்லா வெந்து அந்த அரிசி அந்த தண்ணியும் அரிசியும் நம்மளுக்கு கரெக்டாக வந்துடணும். அந்த டைமில் நம்ம தம் வச்சோம்னா கொஞ்சம் கூட அடி பிடிக்காதுங்க. ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும்.